நடத்தப்பட வேண்டும்.
சி ஓட்டர்ஸ் பண்றீங்க, எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இன்றைய சூழ்நிலையிலே அவ்வளவு செயல்பாடுகள் இந்த அரசாங்கத்தால் செய்யப்பட்டிருக்கிறது. பல்வேறு மக்களுக்கான திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு வீட்டிலும் இந்த அரசனுடைய திட்டங்களால் பயனடைந்தவர்கள் இருக்கிறார்கள். அந்த வகையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்குகள் மட்டுமல்ல, இந்தியா கூட்டணியினுடைய வாக்குகள் அது. சிஓட்டர் சொல்லியிருப்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்குகள் என்று அல்ல, இந்தியா கூட்டணியினுடைய வாக்குகளாக சொல்லியிருக்கிறார்கள். அதே போல பாரதிய ஜனதா கட்சிக்கு சொல்லியிருப்பது அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்குகள் அல்ல, என்டிஏ வாக்குகள் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு இருக்கிற இந்த சூழலில் எங்கள் கூட்டணியினுடைய வாக்குகள் அதிகமாகி இருப்பதை நாங்கள் களத்திலே உணர முடிகின்றது. அது அதிகமாகி இருக்கிறது என்பது உண்மையாகத்தான் இருக்க வேண்டும்.
தமிழக.